தாய்மார்களின் குழந்தை வளர்ப்பு விஷயத்தில் சொல்ல முடியாத எரிச்சல் என்ன?
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன். சரி சொல்லாம போ. உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்கி வச்சுட்டே இருக்க சொல்லுவான் சார். இதை விட கொடுமையான விஷயம் என்னன்னா, அவனை தூக்கி வச்சுட்டு நான் அவனுக்கு சமைச்சு கொடுத்தா மட்டும்தான் அவன் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சமைச்சு எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பையன் அதுல இருந்து ஒரு வாய் கூட எடுத்து சாப்பிட மாட்டான்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா? எல்லாரும்
எங்க ஹஸ்பண்ட் கிட்ட கூட போக மாட்டான். அம்மா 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 என்ன நேரமும் என்கிட்டயே இருக்கிறான்.
பீலா வர்றதுல இந்த ஏரியாவிலே நம்பர் ஒன்னு நான் தான்.
ஒருத்தனை ரெடி பண்ணிட்டு இன்னொருத்தனை ரெடி பண்றதுக்குள்ள அவன் எல்லாத்தையும் கழட்டிட்டு நிப்பான். அந்த
நீங்களா யாருடா? How do I tell you?
என்னம்மா இது, பால் குடிக்குது தூங்குது, அப்புறம் மோஷன் போகுது, திருப்பி பால் குடிக்குது தூங்குது, மோஷன் போகுது.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
வீடு வந்து எனி டைம் கிளீனாவே இருக்கணும். எப்ப என்ன கிடைக்கும் எது வாயில போட்டுப்பானே தெரியாது.
போங்கடா லவுடிங்கப்பா.
அழுதுட்டே இருக்கா. என் பாப்பா தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணால சிரிக்க ஆரம்பிச்சிருவா.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசு.
சிரிச்சுக்கிட்டே இருப்பா சார்.
அதான் தூக்கம் வரும், அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக சிரிச்சு ஏதோ பண்ணி இப்படி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க.
என்கிட்டயும் சொன்னானுவலே
பண்றான், சீக்கிரம் சாப்பிடாதீன்னா நீ கியூட்டா பேசல நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அந்த ஹோட்டல்ல இருக்க ஃப்ரண்ட் ஆபீஸ் ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்கல்ல, அது மாதிரியே இருக்கணும். Hello, how are you doing?
சிரிச்ச முகத்திலே இருக்கணும்.
சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சோம்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆக்கிடுவான் சார். ஆனாலும் சாப்பிட மாட்டான்.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தனே.
ஸோ அந்த குழந்தை அழுதாதான் அதுக்கு பசிக்குதுன்னே அர்த்தம். அதுக்கு இல்லாம ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தரம் சார்ட் போட்டு.
நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
ஒன்றரை ரெண்டு வயசுலயே அவன் வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யணும், டீ எப்படி போடணும் எல்லாமே அவன் சொல்லுவான்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நீங்க ஹனிமூன் பீரியட்ல இருக்க விரும்புறீங்க, அந்த ஆள் மட்டும் இங்கே வேலைக்கு போயிட்டு இருக்கட்டும்.
சார் டெய்லி ஹோட்டல்ல சாப்பிட்டா உடம்பு வீணா போயிடாதா சார்?
இவனுக்கு அடி குடிச்சா நம்மள மாட்டி விட்டுருவாரு.
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
என்னதான் வந்து ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்கிற மாதிரி வேற எந்த சப்போர்ட்டுமே இருக்காது சார். அந்த ஒரு
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
வளர்க்கறதுல எரிச்சல் இருக்கு, கஷ்டமா இருக்கு, பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ். உங்களுக்கு என்ன வேணும்?
அவன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
அதே மாதிரி குக்கிங்ல வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டா ஹெல்ப் பண்ணணும் சார்.
ஆட்டு கறியில அதுக்கு பிரியாணி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
See, food is an expression of love.
இதெல்லாம் அருமையா இருக்கு கேட்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா, உங்க பிள்ளை மேல எரிச்சல் ஆகலையா?
இல்ல சார், எனக்கு என்
எங்களெல்லாம் என்ன அடி அடிச்சிருக்கீங்க?
போடுவேன், நான் வந்து பூண்டு போடுவேன். இதுலலாம் வந்து என் குழந்தை வந்து பக்கத்துல நிக்கணுமா இல்ல நான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கணுமா? கிச்சன் என்ன பக்கத்துலயே வச்சுக்கிட்டு இருப்பேன், தோசை வாப்பேன், நான் வந்து கடுகு என்னன்னு சொல்லி கொடுப்பேன், பூண்டு போடுறத சொல்லி கொடுப்பேன்.
ஆக்சுவலி மூணு குழந்தைய தூங்க வைக்கிறேன் சார். ஏன்னா நான் ட்ரிப்ளெட்ஸ் மாமி.
மூணும் ஒரே நேரத்துல பிறந்த பிள்ளைங்க.
ஆமா, ட்ரிப்ளெட்ஸ் மாம் நான்.
ராஸ்கல்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
பிசிக்கல் ஹெல்த், எமோஷனல் ஹெல்த், இது ரெண்டும் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா மத்ததெல்லாம் விட்டுருங்க. படி பிடிப்புலாம் ஆட்டோமேட்டிக்கா பசங்க வந்துருவாங்க.
நம்ம வாழ்க்கை சும்மா ஏதோ ஒரு பணக்காரனா வாழ்ந்துட்டு செத்தவனோட வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்ந்துடணும்.
அம்மா மேலேயும் நம்பிக்கை இல்ல, கட்டின புருஷன் மேலேயும் நம்பிக்கை இல்ல.
வாடா வாடா.
அடங்கொம்மால
எங்களை பெத்த அம்மா மேலேயும் நம்பிக்கை இல்ல. யார் மேலதான்
யார் மேல நம்பிக்கை?
இல்ல இல்ல, இப்ப இப்ப சொல்லு, நான் யார்கிட்ட கொடுக்கல. எங்க எங்க அம்மா பாத்துக்கிறடி.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
இவங்க நைட்டு ஃபுல்லா தூங்குவாங்க, டேல நான் வேலைக்கு போவேன். இவங்க டெய்லியும் கொஞ்சம் தூங்குவாங்க.
யோ பேசு பேசியா.
ஜி தல, தயவு செய்து நான் அப்படி மட்டும் பாக்காதீங்க.
நான் என்ன சொன்னேன், வெளியால் சொல்லியிருந்தா நேரா நான் உனக்காக கூட நின்றுப்பேன்.
வேணும்னே நான் இங்க வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
வேணும்னு வச்சு செய்யல. இப்பதான் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அண்ணன் இருக்க துணிச்சல் அவன் பேசுறான்.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எந்த வேலையுமே செஞ்சது கிடையாது சார்.
அப்ப கல்யாணமே பண்ணிருக்க
சார். இருக்கிறனால தான் சார் பெத்துக்கிட்டோம்.
அப்புறம் என்ன?
எங்க அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.